பதினைந்து மாவட்டத்துல இன்னைக்கும் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யும், எந்தெந்த மாவட்டத்துல மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம் என்பது குறித்து தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு சில தேதிகள்ல நமக்கு வந்து மிதமானதுல இருந்து கனமழையாகவும், ஒரு சில தேதிகள்ல கன முதல் மிக கனமழையாகவும் தமிழ்நாட்டுல பதிவாகிட்டு இருக்கு. அது போக வடகிழக்கு பருவமழையும் இப்போ தொடங்க போகுது. புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியும் வங்கக்கடல்ல வருகிற அக்டோபர் இருபது இருபத்தி ஒன்று வாக்குல உருவாகி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் கனமழை பொறுத்தவரை சற்று தீவிரமாக இருக்க போகுது. எந்தெந்த பகுதிகளில் அதிக மழை கிடைக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வரும் நாட்கள்ல மழை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சிக்க முடியும். ஆகவே தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்துல இப்போதைக்கு மழையினுடைய நிலைமை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டத்துல, டெல்டா மாவட்டங்கள்ல மற்றும் தென் மாவட்டங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். சரியாக மாலை நேரங்களுக்கு அப்புறம் கனமழையினுடைய தீவிரமும் தமிழ்நாடு முழுவதுமாக அதிகமாகிட்டு இருக்கு. தமிழகத்தில் அக்டோபர் பதினைந்து வரை தொடர் கனமழையானது பகல் நேரங்களுக்கு பிறகு எதிர்பார்க்கலாம். காலை பகல்ல கொஞ்சம் வெயில் காணப்படும். பகல் இரண்டு மணிக்கு பிறகு படிப்படியாக மேகக்கூட்டங்கள் கூடி மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். முதல்ல உள் மாவட்டத்துல மழை தொடங்கும். அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள் மாலை நான்கு மணி ஐந்து மணி போல தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல் போன்ற இடங்கள்ல நமக்கு மழை பொழிவுகள் கணிசமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு. இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் மற்றும் கடலோர பகுதிகளிலும் மழை பொழிய ஆரம்பிக்கும். ஆகவே ஒவ்வொரு மாவட்டங்கள் இன்றைக்கும் ஒரு பதினைந்து மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையும், அக்டோபர் பதிமூணு, பதினாலு மற்றும் பதினைந்து நாளை நாளை மறுநாள் ஆகிய நாட்களிலும் கனமழையினுடைய தீவிரம் சற்று வலுவாக பதிவாக போகுது. ஆகவே ஒவ்வொரு மாவட்டமா நம்ம பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் தென் மாவட்டத்தை பத்தி நீங்க பேச மாட்டீங்க அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. அப்படிலாம் இல்லைங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள் பத்தி தான் நம்ம பேசுறோம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை மல மறக்காம கேளுங்க. தமிழகத்தில் அக்டோபர் பதினைந்து வரைக்கும் தொடர் கனமழையானது பகல் நேரங்களுக்கு பிறகு நிச்சயம் தீவிரமடையும். குறிப்பாக வட தமிழகம் மற்றும் உள் மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளுக்கு இரவு மற்றும் நள்ளிரவிலேயே அதிக அளவு மழை பதிவாக வாய்ப்பு. அதாவது நமக்கு வந்து மாலை நேரங்களிலோ இல்லை பகல் நேரத்திலோ வட தமிழக கடலோரத்துல மழை வாய்ப்பு இப்போதைக்கு குறைவாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அதிகாலை, காலை மற்றும் பகல் நேரங்களிலும் கனமழையானது வெளுத்து வாங்கும். அதனால தொடர்ந்து குறிப்பாக வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய ப பகுதிகளில் இரவு நள்ளிரவுல எதிர்பாருங்க. அதே மாதிரி உள் மாவட்டத்துல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள், சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மாலை இரவு நேர மழை வாய்ப்பாக உள் மாவட்டத்திலும் எதிர்பார்க்கலாம். பகல் இரண்டு மணிக்கு பிறகு கணிசமாக மேகக்கூட்டங்கள் கூடி பகுதியாக மழை பெய்ய தொடங்கும்.
நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்குற வரைக்கும் தான் பகுதியான மழை பொழிவா இருக்கும். அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து, அதாவது பதினாறு பதினேழு நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காற்றின் திசை மாறுதல் ஏற்பட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். பதினெட்டு சரியாக வடகிழக்கு பருவமழை தொடங்குது. பதினெட்டு தொடங்கி அதுக்கப்புறம் இருபது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ஆகிய நாட்களிலும் தொடர்ந்து தாழ்வு பகுதியின் காரணமாக தொடர் மழை வாய்ப்பு மாவட்டம் முழுவதும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அப்போ இப்போ வரைக்கும் தான் நமக்கு வந்து பகுதியான மழையெல்லாம் வடகிழக்கு பருவமழை தொடங்கியாச்சு அப்படின்னா நமக்கு மாவட்டம் முழுவதுமாகவே கனமழையானது கொட்டி தீர்க்க ஆரம்பிக்கும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் இரவு நேர மழை வாய்ப்புகள் சற்று அதிகரிக்கும். டெல்டா மாவட்டங்களிலும் கனமழையானது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். வட தமிழக கடலோர மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழை நமக்கு வந்து தீவிரமடையும். வெறும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மட்டும் இல்லைங்க, தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல் போன்ற இடங்களிலும் பெரும்பாலான இடங்கள்ல பலத்த மழையானது வெளுத்து வாங்கி விட்டுரும். வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் இரவு நள்ளிரவில் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது பகல் நேரத்தை விட இரவு நேரத்தில் அதிக அளவு நமக்கு மழை பெய்யும். ஏன்னா சில மாவட்டங்கள்ல ஏற்கனவே எட்டு முதல் பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாயிட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் வடகிழக்கு பருவமழை வர்றதுக்குள்ள பெரும்பாலான மாவட்டத்துல மழையும் கொட்டி தீர்த்துரும். ஏன்னா அடுத்த அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் நல்ல மழை காத்திருக்கு. இரவு நள்ளிரவு நேரம் மழை வாய்ப்பா இருக்கும். அக்டோபர் இருபதுல இருந்து நமக்கு பருவமழை ஆரம்பி பருவமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா தீபாவளி நாட்கள்ல மழை கண்டிப்பாக இருக்கு. மிதமானதுல இருந்து கனமழை பெய்யும் என்ற தகவல் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதனால தீபாவளி நாட்கள்ல தொடர்ந்து நீங்க மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. புயல்கள் எப்போது தமிழ்நாட் தமிழ்நாட்டுல தாக்கும் அப்படிங்கிற பல கேள்விகள் நிறைய பேர்கிட்ட இருந்தது. நவம்பர் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை அதிக மழை பொழிவு தமிழகத்துல காத்திருக்கிறது. அதனால இந்த தேதிகள்ல இந்த வருஷம் அதிக மழை பெய்ய போகுது. நவம்பர் முதல் இரண்டு வாரங்கள் தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு மண்டலங்களாக கரை கடந்தாலும் நவம்பர் பதினேழுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள்ல புயல் சின்னங்கள், அதாவது புயல் சின்னங்கள் கண்டிப்பாக கரையை கடக்குங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நவம்பர் பதினேழு டு இருபத்தி மூன்று தேதிகள்ல உறுதியான புயல்கள் பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி டிசம்பரிலும் ஒரு வலுவான நிகழ்வு பொறுத்த வரைக்கும் உருவாக போகுது. இது வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் மழை கொடுக்க போறது இல்லை, தெற்கு ஆந்திரா பகுதிகளுக்கும் அதிக அளவு நம்ம மழை இந்த வருஷம் பார்க்க போறோம். தமிழ்நாடு மட்டுமல்ல, தெற்கு ஆந்திரா பகுதிகளிலும் அதிக அளவு கனமழையினுடைய தீவிரம் மிக மிக அதிகமாக இருக்க போகுது. அதனால தெற்கு ஆந்திரா இருக்கக்கூடிய பகுதிகள், தமிழகத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் தீவிரமான மழை பொழிவை எதிர்பாருங்க. தொடர்ந்து நம்ம பேசலாம். ஏன்னா வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல விட்டு விட்டு பரவலாக மழை தொடரும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சியிலும் நமக்கு விட்டு விட்டு மழை கிடைக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் தொடர்ந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் அநேக இடங்கள்ல பலத்த மழையானது எதிர்பாருங்க. தென் மாவட்டத்தில் மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட இடங்கள்ல விட்டு விட்டு நமக்கு மழை கிடைக்கும். நாள் முழுவதும் கனமழை பெய்யாம ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் பகுதியாக பரவலாக நமக்கு மழை பதிவாகிட்டு போகும். தேனி, தென்காசிலையும் அதே போலதான் குறுகிய நேர மழை பொழிவாக எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரிலும் ஒரு சில மணி நேரங்களில் நமக்கு மழை பதிவாகி ஓய்வு கொடுக்கும். ஆகவே தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் தொடர்ந்து கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக இருக்கும். வங்கக்கடல்ல, குறிப்பாக வங்கக்கடல்ல மூன்றாவது வாரத்துல, அக்டோபர் மூன்றாவது வாரத்துல தாழ்வு பகுதியானது உருவாகி எந்த இடத்துல கரையை கடக்கும், இந்த மாதத்தினுடைய வடகிழக்கு பருவமழையில முதல் தாழ்வு பகுதி எங்க கரையை கடக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதற்கான பதில் பார்க்கலாம். தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழகத்துல இடையே கரை கடக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ நெல்லூர், ஓங்கோல், திருப்பதி, சித்தூர் இது போன்ற தெற்கு ஆந்திர பகுதிகளில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அதிகமா இருக்க போகுது. அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரித்து காணப்படும். இந்த இடைப்பட்ட பகுதியில நமக்கு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் கரை கடக்க போகுது. வங்கக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதி உருவாகும். அது மேலும் வலுப்பெற்று சற்று வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து, பெரும்பாலும் இது வடமேற்கிலேயே நகர்ந்து தெற்கு ஆந்திராவை நோக்கியே நகர்வதற்கான வாய்ப்பு அதிகம். ஆனாலும் தமிழக கடலோர பகுதிகளில் பரவலாக மழை பொழிவும் நிச்சயம் நமக்கு வந்து தீவிரம் அடையும். இந்த வருஷம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், கூடுதல் மழை தான். பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போதுமான அளவுக்கு நிறைய மாவட்டங்கள்ல மழை பொழிவும் வந்தாச்சு. ஏன்னா இதுக்கடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். சென்னை உட்பட கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க தயவு செய்து எச்சரிக்கையாக உஷாராக இருங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.